ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து எட்டாம் பதிகத்தின் ஐந்தாம் பாசுரத்தில் தளிர் நிறத்தால் குறைவில்லா தனிச்சிறையில் விளப்புற்ற கிளிமொழியாள் காரணமா கிளர் அரக்கன் நகர் எரித்த களிமலர் துழாய் அலங்கல் கமழ் முடியன் கடல் ஞாலத்து அளிமிக்கான் கவராத அறிவினால் குறைவிலமே என்று பாடுகிறார். சீதா பிராட்டியை குறிப்பிடும் இடத்திலே தனிச்சிறையில் விளப்புற்ற என்று ஆழ்வார் இங்கு கூறியிருப்பது அவளுடைய ஒப்புயர்வற்ற பிரபாவம் முதலான திருக்குணங்களை வெளிப்படுத்துவதற்காகவே ஆகும். தன்னுடைய குழந்தை கிணற்றிலே விழுந்துவிட்டால் தானும் குதித்தெழுக்கும் தாயைப் போல தேவதேவ திவ்ய மகிஷியான தன் பெருமை மென்மை முதலியவற்றை கூட பொருட்படுத்தாமல் தானே வலிய சிறை புகுந்து தேவஸ்திரீகளின் கால்களில் பூட்டப்பட்டிருந்த விலங்குகளை விடுவிக்க பிராட்டி கொண்ட மிக்க கருணை என்று கூறாமல் வேறென்ன என்று இதை கூறுவது? தன்னுடைய திருமேனி ஒளியால் அனைத்து திசைகளின் இருளையும் விலக்குபவளான சீதா பிராட்டி பத்து மாதம் திருமஞ்சனம் கொள்ளாததால் பத்து திக்கிலும் இருள் சூழும்படி அரக்கியர்கள் நடுவிலே ஏதும் செய்ய இயலாமல் தன்னை கூட பேணாமல் அல்லவோ இருந்தாள். இப்படி தளிர் போன்ற அழகிய நிறத்தால் பரிபூரணையாய் தனிச்சிறையிலே தானே வலிய புகுந்து அதனாலே பிரசித்தி பெற்றவளாய் திகழ்ந்தவள் அந்த சீதா பிராட்டி. அந்த பிராட்டியை இலங்கையிலே கண்டுவிட்டு ராமனிடம் சென்ற சொல்லின் செல்வனான ஹனுமன், வில்லையும் பெரிய தோள்களையும் உடைய வீரனே, கடல் சூழ்ந்த இலங்கை மலையிலே தவத்தை உடையவளான சீதையை நான் காணவில்லை. மாறாக மானுட குலத்தின் உயர்ந்த பண்புகளைத்தான் அந்த இடத்திலே நான் கண்டேன். உயர்ந்த குடிப்பிறப்பு, சிறந்த பொறுமை, கற்பு எனும் திண்மை ஆக எல்லாம் ஒன்று கூடி மகிழ்ச்சியால் கூத்தாடி கொண்டிருந்ததை தான் நான் கண்டேன் என்றானாம். மதுரா மதுரா லபா என்று ஸ்ரீ ராமபிரானும் வாய்வெறுவும்படியான பேச்சினிமை பெற்றவள். ஆதலால் கிளியினது குரல் போன்ற இனிமை மொழியை உடையவளான அந்த சீதா பிராட்டி நிமித்தமாக உலகத்துக்கே தாய் தந்தை என்றுள்ள ராமனும் சீதையும் சேர்ந்து இருப்பதை காண பொறுக்காமல் கிளர்ந்தெழுந்த செருக்கை உடையவனான அந்த ராவணனுடைய பட்டணத்தை நெருப்புக்கு இரையாக்கினவனும், அந்த ராவணனுடைய ஐஸ்வர்யமெல்லாம் தன் அடியவனான விபீஷணனுக்கு என்று ஆக்கின பின்பு தன்னுடைய திருமுடி தரிக்க பெற்றவனும், தேனை உடைய மலரோடு கூடின திருத்துழாய் மாலையாலே பரிமளிக்கின்ற திருமுடியை உடையவனும், பரமபதத்திலே வசிப்பதை காட்டிலும் கடல் சூழ்ந்த இந்த மண்ணுலகில் வசிப்பதையே மிக விரும்பி சம்சாரிகள் பக்கலிலே மிகுந்த அன்பை உடையவனுமான அந்த எம்பெருமான் விஷயமாக உள்ள அறிவுதானே சிறந்த அறிவு. ஆனால் அந்த அறிவும் கூட அவன் விரும்பவில்லை என்றால் அதனால் என்ன பயன் உள்ளது? சீதா பிராட்டி அவனை இரண்டாவது முறை பிரிவதற்கு காரணமாக இருந்த அவளுடைய விருப்பம், அதாவது வனவாச ஞானம் போல அல்லவோ நான் அவனை இப்போது பிரிந்து தவிக்க காரணமாக உள்ள என்னுடைய ஞானமும் உள்ளது. அப்படி அவனிடமிருந்து பிரித்து வைக்கிற அறிவு எனக்கு தேவையில்லை என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.